கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முதியவர் தனது 40 ஏக்கர் நிலத்தை வழக்கறிஞரிடம் இருந்து மீட்டுத் தருமாறு கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க மனு அளித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பந்தயசாலை பகுதியில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகம் அமைந்துள்ளது. இங்கு கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமலிங்க சொக்கவேல் என்ற 72 வயது முதியவர் தனது சொத்துக்களை வழக்கறிஞர் ஒருவர் மோசடி செய்து எழுதி வாங்கியுள்ளதாகவும் இதனை மீட்டுத் தருமாறு கண்ணீர் மல்க மனு ஒன்றை வழங்கினார். மேலும் இதுகுறித்து முதியவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தனது பூர்வீக நிலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் கரூர் மாவட்டம் கார்வழி கிராமத்தில் இருந்து வருகிறது. இந்த சொத்துக்களின் பேரில் பாகப்பிரிவினை தொடர்பாக காங்கேயம் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும், இந்த வழக்கு தொடர்பாக ஆலோசனை பெற வேண்டி வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை சந்தித்த போது மேற்படி வழக்கு சொத்துக்களை தனது பெயரில் எழுதி கொடுக்குமாறும், அவ்வாறு எழுதி கொடுத்தால் மேற்படி வழக்கினை தானே முன்னின்று நடத்தி மேற்படி வழக்கை தள்ளுபடி செய்து கொடுப்பதாகவும், அதன் பின்னர் மீண்டும் மேற்படி வழக்கு சொத்துக்களை முதியவர் பெயருக்கு மாற்றிக் கொடுத்துவிட்டு தனக்கு அதற்குண்டான வழக்கறிஞர் கட்டணத்தை பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கையாக கூறினார். அவர் கூறியதை முழுமையாக நம்பி நான் கடந்த 2010ஆம் ஆண்டு வழக்கறிஞர் முருகேசன் பெயருக்கு அவரிடம் இருந்து எந்தவித தொகையையும் பெற்றுக்கொள்ளாமல் சுமார் 40 ஏக்கர் உள்ள வழக்கு சொத்துக்களை அவருக்கு கிரயம் செய்து கொடுத்தேன். இந்நிலையில் வழக்கு முடிந்த நிலையில் தன்னுடைய சொத்துக்களை திருப்பித் தராமல் தன்னை மிரட்டுவதாக கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும், அவர் உரிய நடவடிக்கை எடுத்து தனது சொத்துக்களை திரும்ப பெற்றுத்தர வேண்டுமென கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பெயர் ராமலிங்க சொக்கவேல், காஞ்சேரிக்காவலசு, கரூர் மாவட்டம்.
பேசுங்க.
2005இல் என் மகன் மேலே கேஸ் போடுறாங்க. அந்த கேஸுக்கு மேலேயும் எங்கள் அக்கா மேலே ரெண்டு பேர்த்து மேலே கேஸ் போடுறாங்க. அது கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். 2010இல் முருகேசுங்கிற வக்கீல்கிட்ட போகிறேன் ஆலோசனை கேட்கறதுக்கு. போனதே அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 40 ஏக்கரா என் மேலே எழுதி வை அப்படிங்கிறாரு. நான் தெரியாதனமாக எழுதி வச்சிடுறேன். வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாண்டு வெறும் பாண்டி எழுதி வாங்கிட்டாப்படி. அந்த பாண்டை ரமேஷுங்கிற பேரில் வச்சு இந்த 40 ஏக்கரா எழுதி வாங்கி வச்சிடலாமே அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த 40 ஏக்கரை ஜப்தி பண்ணி வச்சுருக்காரு. அதில் அவருக்கு இப்போ கொலை மிரட்டல் வேறு விடுறாரு. நான் சோத்து கூட வழியில் அவருக்கு கூப்பிட வாங்கி சாப்பிட வேண்டி சொல்லியிருக்கேன்.
இந்த 40 ஏக்கரோட மதிப்பு எவ்வளோங்க? இந்த முருகேசன் எங்க போய் பார்த்தீங்க? அதெல்லாம் சொல்லுங்க.
40 ஏக்கர் 40 ஏக்கரோட மதிப்பு நீ கேட்குறான் 30 லட்ச ரூபாய்க்கு விற்கி பல கோடி ரூபா மதிப்பு ஆகுது 40 ஏக்கரா. அதை வச்சுக்கிட்டு தான் இவனை ஏமாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷனில் இது பண்ணுறாங்க. அதில் இந்த ரமேஷ்ங்கிற ஒருத்தர் வர சொல்லி இது பண்ணி அவன் மேலே, அவன் முக்கிய கடன்காரனாக இருக்கான், அவன் மேலே தப்பு பண்ணி ஒன்றும் ஒரு லேண்டை விற்கிறதுக்கு அவருக்கு கொடுமை பண்றாங்க. அதில் அவருக்கு கொலை மிரட்டுறார். துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்றா, இவர் உன்னை சுட்டு போடுவேன், நீ எங்காலும் போனீங்கன்னா உன் உயிருக்கு ஆபத்து வந்து கை காலை உடச்சு போடுவேன். என்னோட உயிருக்கு ஆபத்து வந்தா அந்த முருகேசுங்கிற வக்கீல்னால தான் எனக்கு உயிருக்கு ஆபத்து வரும், வேற யாருக்கும் வராது. அதே மாதிரி வாகனத்தை அடிச்சு விடுவேன் காலத்து ஓட்டு இதில் போனீங்கன்னா அப்படின்னு பயமா இருக்குது எனக்கு. சாப்பிட்றது கூட எனக்கு வசதி இல்லை. கூட்டியாந்து அடுத்தவங்க கூட்டியாந்து இருக்காங்க. நான் பய